ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel VIMIS VLOG. இன்றைக்கி நம்ம சேனலில் வெறும் நூறுரூவாய்க்கு சூப்பரான சாரீஸ் கலெக்ஷன்ஸ், அதுவும் பூனம் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ வந்துட்டு மூணு சாரீ எடுத்தோம்னா வந்துட்டு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் சாரீஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஒரு பீஸ் எடுத்தோம்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ், அதாவது மூணு பீஸ் எடுத்தீங்க அப்படின்னாக்கா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ், கிட்டத்தட்ட ஒரு செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் கிட்ட நம்ம சேவ் பண்ணலாம் மூணு பீஸ் சாரீஸ் எடுத்தோம் அப்படின்னா. இந்த பூனம் சாரீஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெய்லி வேர் யூஸ் பண்ணுறது தான். அதனால் வந்து நம்ம மூணு சாரீ வந்து கண்டிப்பாக எடுத்துக்கலாம். எல்லாருமே வந்துட்டு டெய்லி வேர் சாரீ கட்டுறவங்க எல்லாருமே இந்த பூனம் சாரீஸ், லைட் வெயிட் சாரீஸ் ரொம்ப ரொம்ப லைக் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரியான பூனம் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது, என்ன ரேஞ்சிலலாம் இருக்குது, எந்த ஷாப்பில் இருந்து பார்க்குறோம் அப்படின்ற டீட்டெயில் எல்லாமே பார்த்துடலாம். பிஃபோர் that நம்மளோட விமிஸ் விலாகை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம சென்னையில் இருக்கிற Chennai Silks தான் பார்த்துட்டு இருக்கோம். வேளச்சேரி சென்னை சில்க்ஸ்லேருந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ வேளச்சேரி சென்னை சில்க்ஸில் நூறுரூவாய்க்கு சூப்பர் சூப்பரான பூனம் சாரி கலெக்ஷன்ஸ் போட்டிருக்காங்க. ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. அவ்வளோ அழகழகாக இருக்குது சாரீஸ்லாம். நூறுரூவாய்க்கு அப்படின்னும் போது ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்குது. ஆஃப்டர் பொங்கல் இப்போ வந்து நியூ கலெக்ஷன்ஸ் நிறையாவே போட்டிருக்காங்க Chennai Silks வேளச்சேரி பிரான்ச்லேருந்து இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் ஃப்ளோரில் இருக்குது. செகண்ட் ஃப்ளோரில் நீங்கள் போகும்போதே வந்து பார்த்திங்கன்னா கோம்போ ஆஃபர்ஸ்லாம் லைனாக போட்டிருப்பாங்க, டிஸ்பிளேல வச்சுருப்பாங்க. அந்த மாதிரியான பிளேஸில் தான் வந்துட்டு இருக்குது இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. Full and full Poonam sarees தான் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ நல்லா இருந்தது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வித்தவுட் ப்ளவுஸ் தான் வரும், வித் ப்ளவுஸ் கிடையாது. ஸோ இந்த ரேஞ்சில் இருக்கிற சாரீஸ் எல்லாமே வந்துட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே ப்ளவுஸ் கிடையாது, ஒன்லி சாரீஸ் மட்டும்தான் இது. ப்ளவுஸ் வந்து அட்டாச்சு கிடையாது. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, நிறைய டிசைன்ஸ் இருக்குது. ஸோ ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்னும் போது கண்டிப்பாக இது வந்துட்டு நம்ம வாங்கலாம், நல்லா ஒர்த்து தான். நீங்கள் டெய்லி வந்துட்டு சாரீ வேர் பண்ணுறவங்களா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பூனம் சாரீஸோட ஸ்பெஷாலிட்டி ரொம்பவே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், அவ்வளோ வந்துட்டு வெயிட்லெஸ்ஸாக இருக்கும் அந்த சாரீ. நம்ம வேர் பண்ணியிருக்கிறதே தெரியாது. நிறைய பேர் வந்து இந்த மாதிரியான சாரீஸ் வந்து வேர் பண்ண ரொம்ப லைக் பண்ணுவாங்க. ஸோ இதுக்கு வந்து அந்த டூ பை டூ ப்ளவுஸ் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ப்ளவுஸ் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி நம்ம வேர் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து வித்தவுட் ப்ளவுஸில் வர வெரைட்டிஸ் தான் இந்த சாரீஸ் எல்லாமே. ரொம்ப அழகாக இருந்தது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் இப்போ ஆஃப்டர் பொங்கல் அப்படின்னும் போது பொங்கலுக்கு அப்புறம் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்றத நம்ம வீடியோவில் இப்போ நம்ம பார்த்துட்டுருக்கோம். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு மூணு பீஸ் சாரீஸும் இருக்குது. ஸோ அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா பூனம்லேயும் இருக்குது, கிரேப் சாரீஸும் வந்துட்டு அதில் வச்சுருக்காங்க. ஸோ எல்லாமே வந்துட்டு ரொம்ப ரொம்ப சூப்பரான கலெக்ஷன் தான் ஃப்ரெண்ட்ஸ். நூறுரூவாய்க்கு கண்டிப்பாக ஒர்த்துன்னே சொல்லலாம் இந்த சாரீஸ் எல்லாமே. இன்னும் வந்துட்டு ஒரு நூறுரூவாய்க்கு மேலேயும் வந்து ஒர்த்துன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் நல்லா இருந்தது. நிறைய டிசைன்ஸ் இருந்து நிறையா வந்து கலர்ஸ் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ்லாம் அவைலபிள் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மூணு பீஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் காம்போ இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா பூனம் இருக்குது, கிரேப் சாரீஸும் வந்துட்டு அவைலபிள் இருக்குது.
ஸோ இதெல்லாம் வந்து கிரேப் சாரி வெரைட்டிஸில் வரும். பூனம் சாரீஸில் வந்து இந்த மாதிரி நமக்கு அந்த இங்கிலீஷ் கலர்லாம் நிறைய ரேர் கலர்ஸ்லாம் வந்துட்டு நிறையவே இருக்குது. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நீங்கள் வந்து யாருக்காச்சும் வச்சு கொடுக்கணும், இல்லை நிறைய பேருக்கு வந்து நீங்கள் யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா இது ஹண்ட்ரட் ருபீஸ்னு கண்டிப்பாக யாருமே சொல்ல மாட்டாங்க. அவ்வளோ நல்லாயிருக்கு இதில் இந்த சாரீஸ் எல்லாமே. அதேமாதிரி இதெல்லாமும் வந்து மூணு பீஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் சாரீஸ் இது. இதுவுமே நல்ல ஒரு குவாலிட்டியான சாரீஸாக தான் இருக்குது. சென்னை சில்க்ஸில் எப்போவுமே குவாலிட்டியாக தான் இருக்கும். ஸோ இந்த சாரீஸும் வந்து நூறுரூவாய்க்கு வந்து ரொம்ப ரொம்ப குவாலிட்டியாகவே கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. ஏன் நானுமே வந்துட்டு நிறையா சாரீ வந்து செலக்ட் பண்ணி எடுத்துட்டேன். ஏன்னா வந்து நிறைய பேர் நம்ம வீட்டில் அம்மாங்களுக்கெலாம் வந்து இந்த மாதிரி பூனம் சாரீஸ்லாம் ரொம்பவே பிடிக்கும். ஸோ அதனால் வந்து நான் வாங்கியிருக்கேன். ரொம்ப நல்லா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்துட்டு வேளச்சேரி பிரான்ச் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த நூறுரூவா சாரியை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நீங்களும் வந்துட்டு உங் உங்களுக்கு நிறையா கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக பிடிக்கும். நீங்கள் வந்து வாங்குறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்கும். ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே தி Chennai Silks வேளச்சேரி பிரான்ச்லேருந்து பார்த்துட்டுருக்கோம். நூறுரூவாய்க்கு சூப்பரான சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டுருக்கோம். மூணு saree just three hundred rupees தான். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா three hundred rupees sarees, five hundred rupees sarees. அடுத்து வந்து இப்போ நம்ம பார்க்குறது செவன் ஹண்ட்ரட் ருபீஸில் சூப்பர் சூப்பரான சாரீஸ் கலெக்ஷன்ஸ். மூணு பீஸ் எடுத்திங்கன்னா ஜஸ்ட் செவன் ஹண்ட்ரட் தான். இதில் வந்து ஸ்பெஷாலிட்டி என்ன பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து வித் ப்ளவுஸ் இது. ஸோ இது ஃபுல்லுமே வந்து வித் ப்ளவுஸ் சாரீஸ் தான். செவன் ஹண்ட்ரட், செவன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் வந்து அட்டாச்சாக இருக்குது. So five hundred and three hundred சாரீஸில் மட்டும்தான் வந்துட்டு ப்ளவுஸ் வந்து அவைலபிள் கிடையாது. ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்கள். நிறைய கலர்ஸ் இருக்குது. இந்த பர்பிள், ரெட்டு, க்ரீன், எல்லோ நிறையா இருந்துச்சு. அந்த எல்லோலே வந்து பார்த்திங்கன்னா லைம் எல்லோ ரொம்ப ரொம்ப ரேரு. அந்த கலர் எல்லாமே வந்துட்டு இந்த பூனம் சாரீஸில் வந்துட்டு அவைலபிள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி இங்கிலீஷ் கலர் நம்ம லைக் பண்ணுவோம் இல்லைங்களா, light orange, light purple, light pink அந்த மாதிரி எல்லாமே சேர்ந்த காம்போ. இதெல்லாம் வந்து கிரேப் சாரீஸ் இது. இது இல்லாமல் மூணு சாரீ வந்து ஜஸ்ட் செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வித் ப்ளவுஸோடவே. நல்லா இருந்தது. ரொம்ப சாஃப்டாக இருந்தது. ரொம்ப லைட் வெயிட்டாக இருந்தது சாரீஸ் எல்லாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் இதோட ப்ரைஸ். அதாவது மூணு பீஸ் வந்து செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் இது. சிங்கிளாக எடுத்தோன்னா டூ நைன்ட்டி ஃபைவ் வரும். கிட்டத்தட்ட நம்ம மூணு பீஸ் வாங்கும் போது ஒன் தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் கிட்ட நம்ம சேவ் பண்ணலாம். அவ்வளோ ஒரு சூப்பரான ஆஃபரில் இருக்கிற சாரீஸ் தான். ஆஃப்டர் பொங்கலுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு முன்னாடி நம்ம வந்து பொங்கல் கலெக்ஷன்ஸ் பார்த்தோம் இல்லைங்களா. இப்போ வந்து பொங்கலுக்கு அப்புறம் பார்க்குறோம். எல்லாமே வந்து புது புது டிசைன்ஸ், புது புது கலெக்ஷன்ஸ் தான் இருக்குது. இன்னும் வந்துட்டு நியூ அரைவல் கலெக்ஷன்ஸ்லாம் நிறையவே இருந்தது ஆஃப்டர் பொங்கல். ஸோ அது இல்லாமல் வந்து அடுத்தடுத்த வீடியோ வர வீடியோஸில் வந்து நம்ம வந்து நம்மளோட சேனல்லேருந்து நம்ம கலெக்ஷன்ஸ் நிறையா பார்க்கலாம்.
ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட விமிஸ் விலாகை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும். அது மட்டுமே இல்லாமல் பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கானும் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஆல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு டக்கு டக்குன்னு வந்துகிட்டே இருக்கும். நீங்களும் வீடியோ பார்க்க ரொம்பவே ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ இப்போ நம்ம பார்க்குறது கிரேப் சாரியில் பார்த்துட்டுருக்கோம். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா செவன் ஹண்ட்ரட் தான். அதாவது மூணு பீஸ் வந்து செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் சாரீஸ் பார்த்துட்டுருக்கோம். ஸோ இந்த ஆரஞ்சு சாரி இந்த க்ரே கலர், அதுக்கப்புறம் வந்துட்டு ப்ரௌன் கலர், அந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது. இந்த இதெல்லாம் பிரித்து பார்த்தோம்னா தெரியும், அவ்வளோ அழகாக இருந்தது. ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃப்ளவர் டிசைனில் ரொம்ப அழகாக நம்ம ரன்னிங் ஃபுல்லுமே நமக்கு கொடுத்துருந்தாங்க. ப்ளவுஸில் வந்து குட்டி குட்டி ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டிருந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நிறையா இருந்தது. கிரேப் சாரீ ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அவ்வளோ வந்துட்டு நம்ம வேர் பண்ணியிருக்கும் போது பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம ஸ்கின்னோட வந்துட்டு அப்படியே ஒட்டின்னு இருக்க மாதிரி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அவ்வளோ ஒரு நல்ல ஒரு கிரேப் சாரீஸ் வந்து வேர் பண்ணுறவங்களுக்கு அதோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு தெரியும். நீங்கள் கிரேப் சாரீ லவ்வராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு கிரேப் சாரீ ரொம்ப ரொம்பவே பிடிக்கும். அந்த ஃபேப்ரிக் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லைட் கலர்ஸ்லாமும் நிறையா வந்துட்டு அவைலபிள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். லைட் கலர்ஸில் லைக் வந்து சாண்டல் கலர், சாண்டல், அதுக்கப்புறம் ஆனியன் கலர் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஆனியன் கலர் இதெல்லாமும் வந்துட்டு நிறைய அவைலபிள் இருக்குது. ஸோ டார்க் கலர்ஸ் லைக் இப்போ நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி blue colour, red colour, peach colour அந்த மாதிரிலாமும் வந்து நிறையா வச்சுருக்காங்க. ஸோ லைன் அப்படியே சீக்வன்ஸ் வரா மாதிரியான கலர்ஸ் இருக்குது. கான்ட்ராஸ்ட் கலர்ஸ், நமக்கு கான்ட்ராஸ்ட்டாக வந்துட்டு பார்டர், அதுக்கப்புறம் வந்துட்டு நமக்கு பல்லு அதெல்லாம் வந்து கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்கா மாதிரி இருந்தது. இந்த மாதிரி ஜிக்ஸாக்காக இருக்கிற மாதிரியான கலெக்ஷன்ஸ் இன்னும் நிறைய வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மூணு பீஸ் வந்து ஜஸ்ட்டு செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் இங்கே இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நீங்கள் உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸில் ஏதாவது பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு போய் வேளச்சேரி பிரான்ச்சில் நீங்கள் வந்து செகண்ட் ஃப்ளோரில் காமிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த கலெக்ஷன்ஸை உங்களுக்கு எடுத்து கொடுப்பாங்க. நீங்களும் ஷாப்பிங் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்துட்டு செவன் ஃபிஃப்டி ருபீஸ், அதாவது மூணு பீஸ் வந்து எழுநூற்றம்பது ரூபா. சிங்கிள் பீஸ் எடுத்திங்கன்னா வந்துட்டு அது டூ நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்சில் போகும். ஸோ மூணு பீஸாக எடுத்தோம் அப்படின்னா செவன் ஃபிஃப்டி ருபீஸ் தான் இது. கிட்டத்தட்ட நம்ம ஒரு ஒன் செவன்ட்டி ருபீஸ் கிட்ட சேவ் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் இது. ஸோ இது எல்லாமே வந்து அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நைன் ஹண்ட்ரட் ருபீஸ், மூணு பீஸ் வந்து ஃபைவ் நைன் ஹண்ட்ரட்க்கு வந்துட்டு அவைலபிள் இருக்க சாரீஸ் தான் இது எல்லாமே. ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா கிரேப் சாரீ வெரைட்டிஸில் வர்றது. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர் கலரில் இருந்து நல்லா கான்ட்ராஸ்ட் கொடுத்துருந்தாங்க.
சிங்கிள் பீஸ் எடுத்தோன்னா த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ். அதே மூணு பீஸாக எடுத்தோம்னா நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். கிட்டத்தட்ட ஒன் எயிட்டி ஃபைவ் ருபீஸ் கிட்ட நம்ம அதில் சேவ் பண்ணலாம். ஸோ இங்கே இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம ஓவரால் பார்த்துருவோம். அவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னும் வந்து த்ரீ பீஸ் காம்போவில் வந்துட்டு பார்த்திங்கன்னா thousand rupees, thousand five hundred rupees அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கிறதும் இருக்குது. ஸோ டூ பீஸ் காம்போவில் வந்துட்டு, அதாவது காம்போ டூ பீஸ் காம்போவில் வந்து பார்த்திங்கன்னா செவன் ஃபிஃப்டி, அதுக்கப்புறம் வந்து eight hundred, nine hundred, five hundred அந்த ரேஞ்சில் இருக்கிற மாதிரியான linen cotton, khadi cotton, crepe sarees, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ புதுசாக வந்திருக்க சாஃப்டி சில்க் சாரீஸ், அந்த மாதிரியான சில்க் சாரீஸ் வெரைட்டிஸும் நிறையா வந்து கோம்போ ஆஃபரில் போட்டிருக்காங்க. ஸோ அடுத்தடுத்து வர வீடியோஸ் எல்லாத்துலேயுமே வந்து Chennai Silks Velachery பிரான்ச்சோட கலெக்ஷன்ஸை இன்னும் நிறையா நம்ம பார்க்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ பார்த்துட்டு இருந்த இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு வேளச்சேரி பிரான்ச்லேருந்து செகண்ட் ஃப்ளோர்லேருந்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இதோட நம்ம இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணுறோம். அடுத்து ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணி நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கிறதுக்கு மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.